இப்போ நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டாக்கா நம்ம அம்மா சமைக்கிறது நல்லாயிருக்கும், ஒய்ஃப் சமைக்கிறது நல்லாயிருக்கும், நம்ம பாட்டி சமைக்கிறது இப்படிலாம் சொல்லுவோம். அந்த கை ராசின்னுவோம். அந்த கை டேஸ்ட் ஒன்று இருக்குது, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எங்கள் அம்மா சமைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும், ஒய்ஃப் சமைக்கிறது டேஸ்ட் இருக்கும். சில பேர் எவ்வளோ சமைச்சாலும் டேஸ்ட் இருக்காது. இதில் இன்னொரு பெரிய சீக்ரெட் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆறாம் நம்பர் பதினஞ்சு இருபத்தி நாலுலாம் இந்த தேதியில் இருக்கிறவங்க இந்த ஹோட்டலில் குக்காக இருப்பாங்க. அப்போ ஓனரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஓனருக்கும் அந்த நம்பர் தான் இருக்கும், இருந்தால் தான் அவர் அந்த தொழிலில் வர முடியும். அதே நேரத்தில் ஓனருக்கு அந்த நம்பர் இருந்தால் கூட.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடுகளில் பெண்கள் வந்து அதிகமாக சமைப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா டொமஸ்டிக்கில் ஆண்கள் தான் அதிகமாக சமைக்கிறாங்க. செஃப் தான் அதிகமாக இருக்காங்க, அதுவும் ஆண்களாக தான் இருக்காங்க. இப்போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே கையேந்தி பவன் வரைக்கும் அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து ஆண் நபர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. பெண்களும் இருக்காங்க, இருந்தாலும் ஆண் நபர்கள் அதிகமாக இருக்காங்க. என்ன காரணம் சார்? ஆண்கள் வந்து இந்த துறையில் அதிகமாக இருக்கிறதுக்கு அவங்களுடைய பிறந்த தேதி காரணமாக இருக்குமா, இல்லை அவங்களுடைய பெயர் காரணமாக இருக்குமா சார்?
ஆமாம், இப்போது இப்போ இப்போ இந்த குக்கு சமைக்கிறதில் வந்து பார்த்திங்கனாக்கா, இப்போ நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டாக்கா நம்ம அம்மா சமைக்கிறது நல்லாயிருக்கும், ஒய்ஃப் சமைக்கிறது நல்லாயிருக்கும், நம்ம பாட்டி சமைக்கிறது இப்படிலாம் சொல்லுவோம். அந்த கை ராசின்னுவோம். அந்த கை டேஸ்ட் ஒன்று இருக்குது, அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. எங்கள் அம்மா சமைக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும், ஒய்ஃப் சமைக்கிறது டேஸ்ட் இருக்கும். சில பேர் எவ்வளோ சமைச்சாலும் டேஸ்ட் இருக்காது. இதில் இன்னொரு பெரிய சீக்ரெட் இருக்குது. பெண்கள்லேயே வந்துட்டு ஒரு ஹஸ்பண்டு ஒய்ஃபு, ஹஸ்பண்டை காட்டிலும் ஒய்ஃபு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்கன்னு வைங்க, ஹஸ்பண்டில் காட்டிலும் ஒய்ஃபு ஹைட்டு, ஒரு பேர், ஒரு ஃபேமிலி. பொதுவாகவே வழக்கத்துக்கு மாறாக ஒரு லேடிஸ் அப்படி கூட வச்சுக்கலாம் நீங்கள், அப்படியும் இருக்கலாம். இப்படி வழக்கத்துக்கு மாறாக பெண்களுடைய நார்மல் ஹைட்டு வந்துட்டு five point two five point three இதான் நார்மலு. இதை தாண்டி five point six seven eight அப்படிலாம் இருக்கிற சில லேடிஸ் இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சமைக்கவே தெரியாது. ஆனால் அவங்க சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
சமைக்க இறங்கிட்டாங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா சமைக்க தெரியாது.
இல்லை சமைக்க இறங்கிட்டான்னு இல்லை, சமைக்க தெரியாது. அவங்களுக்கு கேட்டிங்கன்னா எனக்கு சமைக்கவே தெரியாதுன்னுவாங்க. ஆனால் அவங்க சமைச்சாக்கா அப்படி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஹைட்டாக இருக்கவங்க லேடிஸை கேட்டு பாருங்கள், உண்மையிலே எனக்கு சமைக்க தெரியாதுன்னு. ஆனால் அவங்க சமைச்சாலே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இது சொல்லணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் கேல்குலேஷன் இருக்குது, கவுண்டிங் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, ரிசர்ச் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை தாண்டி கூடயே வந்து பேரலாக லாஜிக்கும் பார்க்க முடியாது, சைக்காலஜியும் சில இதெல்லாம் கனெக்டு ஆகாது. இதெல்லாம் அப்படி என்ன லாஜிக்கெல்லாம் போட்டு தேடிலாம் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணால் அதுக்கு ஒன்றும் இருக்காது. அது என்ன மாதிரி நான் ஒரு அதுக்கு ஒரு தனியாக ரிசர்ச் பண்ணால் எனக்கு அது தனியாக கிடைக்குது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதேமாதிரி இப்போது இதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில நம்பர்லாம் நான் சொல்ல போகிறேன். இவங்க தான் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டிலலாம் லேடிஸ் தான் சமைக்கிறாங்க. எல்லா வீட்லேயும், எந்த வீட்லேயும் ஜென்ஸு சமைக்கலன்னு இல்லை, அவங்க ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளோதான்.
ம்.
குக்குன்னு எடுத்தால் லேடிஸ் தான் டொமஸ்டிக்கு. கல்யாணத்துக்கு சத்திரத்துக்கு போனீங்கன்னா ஜென்ஸு தான். ஹோட்டல் லைனில் போயிட்டீங்கன்னாக்கா ஸ்டார் லெவலில் போனீங்கன்னா செஃப்பு தான். ஸ்டார் லெவலில் வந்து அடுத்த கேடர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குக்குன்னுவோம். அது செஃப்பு, இது குக்கு. இப்போ செஃப்புக்கு ஒரு டேட்டா பர்த்து இருக்குது, அதே டேட்டா பர்த்து தான் வீட்டில் லேடிஸுக்கும் இருக்க போகுது, அதே டேட்டா பர்த்து தான் வீட்டில் ஜென்ஸும் இருக்க போகிறாங்க. அப்போ அவர் செஃப்பாக இருக்கார், அவர் இல்லை அப்படிலாம் கேட்கக்கூடாது. அவங்க அதை சூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அது அதாவது அவங்க தேர்ந்தெடுத்த ஃபீல்டில் அவங்க தி பெஸ்ட்டாக இருப்பாங்க, பெஸ்ட்டு ஒன்றா இருப்பாங்க. அப்போது இதில் நீங்கள் கடைசியாக சொல்லும் போகும்போது கையேந்தி பவன்லேயும் இருப்பாங்க டேஸ்ட்டு செய்கிறது என்ன நம்பருன்னு. உண்மையிலே வந்துட்டு கையேந்தி பவன் ஹோட்டலுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ஸ்டார் ஹோட்டலில் டேஸ்ட் என்ன கொடுப்பாங்களோ அதை இவங்க கொடுப்பாங்க.
ஆமா சார். ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலோட டேஸ்ட்ட விட, கையேந்தி பவன்ல சாப்பிடுற அந்த டேஸ்ட் வந்து நல்லாருக்கும்.
அதுதான் உண்மை. அது நம்ம நினைக்கிற இப்போ நார்த்துலாம் நீ போகிறதுக்கு நார்த் இந்தியன்ஸ் நார்த் சைடெலாம் போய் பாருங்கள், கையேந்தி பவன் நிறைய இருக்கும். வெளிநாட்டுக்கும் போய் பாருங்கள், அந்த மாதிரி அதுக்குன்னு ஸ்ட்ரீட்னு இருக்கும், ஃபுல்லாக இருக்கும், லைனாக இருப்பாங்க, அந்த மாதிரி இது இருக்கும். இவங்க டேஸ்ட் எங்கே இருக்குன்னா கையேந்தி பவனுக்கு உண்டான டேஸ்ட் இல்லை, ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக கொடுப்பாங்க. ஏன்னா அதெல்லாம் கொடுத்தா தான் அவன் அவங்களுக்கு இவனுக்கு காம்படிஷன் அவன் அங்கே தான் போடுறான். அவன் அடுத்த இவங்க கேட்டருக்குள்ள அடுத்த கேட்டர் ஹோட்டலுக்குள்ள காம்படிஷன் இல்லை.
ம்.
இதில் சப்ஜெக்ட் என்னென்னா அல்டிமேட்டாக பார்த்தா இந்த நம்பர் தான் வரப்போ போகுது. டேஸ்ட்டாக செய்கிறது நம்பர் உள்ளவங்க தான், அது இல்லாமல் டேஸ்ட் வந்துடாது. எல்லாத்துக்குமே நான் சொல்கிற மாதிரி அந்த டேட்டா பற்றி நம்பர் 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 தான். இந்த நம்பருக்கு இந்த டேஸ்ட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிறாரு, அவர் டேட்டா பற்றில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர் வந்துட்டு நாலு அப்படியே இருப்பார், நாலு நல்லா டேஸ்ட்டாக செய்வார். இதிலே வந்துட்டு மெரின் இருக்கும், இந்த ஷிப்பில் போவாங்க, கார்கோ ஷிப்பில், கார்கோ பேசஞ்சர் ஷிப்புலாம் இருக்கும். அது உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருப்பாங்க. அப்படி யாருன்னா அவங்களுக்கு இருக்கிறாங்க, அவங்க போயிட்டு வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அதில் குக்கு செஃப்பாக இருப்பாங்க, குக்கு இல்லை செஃப்பாக இருப்பாங்க. நான் பார்க்காத உலகமே இல்லைங்க. உலகத்தில் எத்தனை நாடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு அஞ்சு பத்து தான் விட்டுருப்பாங்க, அவ்வளோ நாடும் சுற்றி இருப்பாங்க. ஏன்னா பின்ன கப்பல் போது போக தானே வேணும், எல்லாத்தையும் கிராஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அது மாதிரி அவங்க வந்துட்டு டேட் என்னோட தேதி நாள்னோட விதி எண் வந்து ஏழு இருக்கும். அவங்களால தான் அப்படி ட்ராவல் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஹோட்டல், மற்ற ஹோட்டலு இந்த என்ன ஹோட்டலு, ஆரிய பவனு, சரவண பவனு, ஏடிபி, வசந்த பவன், இப்படி எல்லா பவன் ஹோட்டல்லாம் இருக்கும். இவங்களாம் வந்து பார்த்திங்கனாக்கா குக்கு, இங்கே வந்துட்டால் குக்கு, இங்கே செஃப்பு கிடையாது, குக்கு. அதுக்காக குக்குன்றதுனால செஃப்புக்கு செய்கிற அளவுக்கு செய்ய மாட்டாங்களா? அப்படிலாம் கிடையாது. அந்த ஹோட்டலுக்கு கொண்டு இப்போ நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் போனீங்கன்னா கூட அதுக்கு உண்டான டேஸ்ட்டை கொடுத்தா தான் அந்த ஸ்டார் ஹோட்டலில் போகிறவங்க வந்துட்டு கூட அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஓ, இந்த ஹோட்டலில் அக்காமடேஷன் நல்லாயிருக்கும், கூடயே ஃபுட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேர் நல்லா ஃபுடியாக இருப்பாங்க, சாப்பிட்றதுல நல்லா பிரியராக இருப்பாங்க, சாப்பாட்டு பிரியராக இருப்பாங்க, ஹோட்டலில் சூஸ் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு தகுந்த அவங்க செஃப் இருக்கணும். அதேமாதிரி இந்த ஹோட்டலும் இந்த ஹோட்டல்லையும் குக்கு சரியான குக்கு அமையலைன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் கூட பிரான்ச்சஸ் இருக்காது, ஒரே பிரான்ச்சு தான் வச்சுருப்பாங்க. அப்போ இது வளர்ந்துட்டு இருப்பாங்க. அதில் கூட ஒருத்தர் நம்ம இப்படி பேசும்போது ஒரு பெரிய செஃப்பு தான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிகிட்டு இருக்கும்போது அவர் கேள்வி உங்களை மாதிரி கேட்க படாருன்னு கேட்டார். சரிங்க, ஹோட்டலில் இந்த மாதிரி ஓனருக்கு சாரி குக்குக்கோ செஃப்புக்கோ வந்துட்டு இந்த நம்பர் இருக்குது, ஹோட்டல் ஓனருக்கு அந்த நம்பர் இருந்தால் என்ன பண்ணுறது?
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆறாம் நம்பர் பதினஞ்சு இருபத்தி நாலுலாம் இந்த தேதியில் இருக்கிறவங்க இந்த ஹோட்டலில் குக்காக இருப்பாங்க. அப்போ ஓனரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஓனருக்கும் அந்த நம்பர் தான் இருக்கும், இருந்தால் தான் அவர் அந்த தொழிலில் வர முடியும். அதே நேரத்தில் ஓனருக்கு அந்த நம்பர் இருந்தால் கூட அதை அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்க சில பேர் வந்துட்டு ஹோட்டல் லைனில் கொஞ்சம் கூட அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு கூட இருந்திருக்காது. ஹோட்டல் வைப்பாங்க, ரெண்டு வருஷம் கழித்து பார்த்தா என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஃபீல்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஏன் தெரியுங்களா? நீங்கள் எந்த தொழில்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரியாத தொழிலை தொட்டாலும் சரி, தெரிஞ்ச தொழிலை விட்டாலும் சரி, அவங்க பிஸ்னஸில் யாரும் ஜெயிக்க முடியாது.
ம்.
அதுமாரி ஹோட்டல் லைனில் நீங்கள் நல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டை எடுத்துட்டீங்க, இப்போ ஜெயிக்க போகிற நேரத்தில் விட்டுட்டீங்கனாக்கா நீங்கள் லைஃப்பில் தோற்றுருவீங்க. நீங்கள் ஹோட்டல் லைனில் இருக்கிறீங்கனாக்கா நீங்கள் ஓனராக இருங்க, மாலிக்காக இருங்க, முதலாளியாக இருங்க, பாஸாக இருங்க. ஆனால் குக்கு இல்லைன்னா அந்த ஒர்க்கை நீங்கள் செய்யணும். அப்போது ஓனர் வந்து அதே நம்பர் இருக்கணும், அவங்க அந்த நம்பர் பிஸ்னஸில் தெரிஞ்சிருக்கணும். குக்கு ஒரு நாள் சடனாக ஏதோ அன் அன்எக்ஸ்பெக்டடாக வர முடியலனாக்கா ஓனர் நேராக இறங்கிடணும். போயிட்டு நின்று தோசை போடு அதை போடுனாக்கா ஒரு நாள் ஃபுல்லாக வேலை பார்க்கணும். குக்கு வந்து அப்போ தான் வந்துட்டு உங்கள் கண்ட்ரோலில் இருப்பாப்புல. ஓனருக்கு ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா, அதுக்கு குறிப்பாக வந்துட்டு செஃப்புக்கோ குக்குக்கோ தெரிஞ்சிச்சுனாக்கா உங்களை முடிஞ்ச வரைக்கும் ஹோட்டல் நடத்துகிறத விட நடத்த விடாததுக்கு என்ன வழியோ அதான் பார்ப்பாங்க.
ம்.
அதனால் பெருமைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், செஃப்பும் குக்கு பற்றி பெருமைலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓனருங்க என்ன ஆகுறது, பணம் முதல் போடுறவங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு லிட்டில் அட்வைஸு, நீங்கள் தொழிலை கற்றுக்குங்க. இது ஒரு பெரிய கம்ப சூசரம்லாம் இல்லை. நாலு நாளாக குக்கு பக்கத்து கிச்சன் பக்கம் போய் நின்றுன்னா அஞ்சாவது நாள் தோசையை நீங்கள் புரட்டி போட்டுடலாம், செஞ்சிடலாம். அதுக்காக நீங்கள் குக்கு ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம பத்து மாடியிலேருந்து கீழே விழுந்தால் என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்கலாம் ஒழிய ட்ரையல்லாம் ஒன்றும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. குக்குன்னு போய் பண்ணுங்க, குக்காக உங்களை இருக்க வேணும்னு இல்லை. குக்கு வரலைன்னா நீங்கள் குக்கு வேலையை பாருங்கள் ஒரு நாள். அப்போ அவன் பார்த்துப்பான், ஓ நம்ம ஆளே இல்லைன்னா அவர் பார்த்துப்பார், அவருக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு இருக்கும். இது இது வந்து தொழிலினுடைய ரகசியம். அதனால் அதனால தான் நிறைய பேர் ஹோட்டல் தொழில் வச்சுட்டு தோற்று போகிறாங்க, நஷ்டம் அடைஞ்சிருச்சுனாக்கா காரணம் இவங்க ஓனர் நினச்சிக்கிட்டு சீட்டை விட்டு நகர மாட்டாங்க. அதை நகராமல் இவங்க சீட்டை விட்டு எழுந்து இன்றைக்கி பாருங்கள், பெரிய ஒரு நூறு ஹோட்டல் ஒருத்தர் ஓனர் வச்சுருப்பார், இரநூறு ஹோட்டலு, நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்களுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட இரநூத்தி இப்போ முந்நூறு நெருக்கியிருப்பாங்க ஹோட்டலு.
இந்தியாவில் வேர்ல்டு ஃபுல்லாக இன்றைக்கி அவங்க தான் நம்பர் ஒன்று.
ம்.
அது ஓனர் நல்லா பழக்கம்.
A to B A to B sir. சரி, முந்நூறு இடங்கள்னோடனே ஏ டு பின்றது ஞாபகம்.
இல்லை இல்லை அது ஓகே, பேரை சார் சரி. அவர் இப்பவுமே குக்கு ஒரு நாள் போய் நின்று வராங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
நின்னா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால் லைஃப் பிஸ்னஸ்ஸுங்கிறது அதில் நான் முந்நூறு ஹோட்டலுக்கு ஓனர் நீ நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்காது. எங்கே வந்து நிற்கும் போது இவர் எல்லாத்துக்கும் தயார், இவர் எல்லாத்துக்கும் ரெடிங்கிறத இருக்கணும். நீங்கள் இது பிஸ் பேசிக்கிலேருந்து வந்துச்சுன்னா தான் அந்த நினப்பு, அந்த அந்த இது இருக்கவே கூடாது ஓனர்களுக்கு. எப்போ ஹோட்டலில் அது இருந்துச்சு சீட்டை விட்டு எந்திரிச்சிக்க மாட்டேன்னா அவங்க தோற்றுருவாங்க. அதுக்கும் தயாராகிறவங்க தான் ஹோட்டலில் ஜெயிச்சிடுறாங்க. இது வரைக்கும் ஹோட்டலில் நிறைய பேர் தோற்றதுக்கு இதுவும் காரணம்.
ம்.
இது நிறைய பேர் புதுசாக ஆரம்பிக்க போகிறவங்களுக்கு நம்ம வித் அட்வைஸும் சேர்த்து கொடுத்துட்றோம் ஃப்ரீயாக. நம்ம சேனல் மூலிமா அதை ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறோம். வெறும் குக்கை பற்றி சொல்லாமல் ஒரு சப்ஜெக்ட்டும் சேர்த்து கொடுக்குறோம் அவங்களுக்கு.
ஓகே சார், ஓகே. ஆமா.
அப்போது அந்த ஹோட்டல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன நம்பர்னாக்கா ஆறு சொல்லிட்டேன். அப்படியே மெரினில் இருக்கிறவங்க, அப்படியே ஷிப்பில் ரவுண்ட்ஸில் இருக்கிறவங்க, அடுத்து வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு ஃபேட்டு ஏழு வந்துடும். இவங்ககிட்டலாம் இவ இவ இவங்கள டேட்டில் உள்ளவங்கெல்லாம் சமைச்சாங்கனாக்காவே அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் அவங்கள தவிர இன்னொரு காம்படிட்டிவ் யாரெல்லாம் போட முடியாது. அதுக்காக நான் அஞ்சாந்தேதி பிறந்திருக்கிறேன், நான் போய் இப்போ டேஸ்ட்டை பண்ண போகிறேன்னா அவங்களுக்கு இவங்களை காம்படிட் போடுறேனாக்கா வராது.
வராது.
அது நம்ம
ம். சார், இப்ப கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, கைப்பக்குவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கைப்பக்குவத்துக்கும் இந்த தேதிக்கும் சம்மந்தம் இருக்கா சார்?
அதே தான் கைப்பக்குவம் தான் அந்த தேதி, தேதி தான் கைப்பக்குவம்.
ரெண்டும் ஒண்ணு.
அதெல்லாம் கனெக்டிவிட்டி இருக்குது.
ம்.
நாம் கை அதான் முதல்ல ஆரம்பிக்கும் போது நான் அதை தான் ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா செஞ்சால் கூட நல்லாயிருக்கும், நீங்கள் உங்கள் அம்மா சொல்லுவீங்க, பாட்டி சொல்லுவீங்க, நானும் சொல்லுவேன். அதெல்லாம் உண்மையான உண்மை தான். ஆனால் அதிலே ஒரு ஒரு ஜென்ரேஷன் ஸ்கிப் விட்டு பண்ணி ஸ்கிப் பண்ணி விட்டாக்க வராது. சில பேர் இல்லை சார் என் ஒய்ஃபோட எங்கள் அம்மா செஞ்சால் நல்லா இருக்குன்னுவாங்க, சில பேர் எங்கள் அம்மாவோட ஒய்ஃப் செஞ்சால் நல்லா இருக்குன்னுவாங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடி போனால் தான் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அம்மா சமையல்லாம் அது வேறு மாதிரி இருக்கும். இப்போ போகிற இப்போ இருக்கிறவங்க எல்லாம் யூடியூப்பை பார்த்து தான் செய்கிறாங்க சமையலில். சரியாக தவறு அது நம்ம அதுக்குள்ளே போகல. அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு கை பக்குவம் தான் அதெல்லாம். ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த கை பக்குவத்துக்கும் தெரிஞ்சு தெரியாமல் அந்த நம்பர் அவங்கக்கிட்ட இருக்கும். அது இருந்தால் தான் அது வேலை செய்யும்.
இருக்கும்.
நான் வந்து பன்னெண்டாம் தேதி பிறந்திருக்கிறேங்க, நான் நல்லா சமைப்பேன். நல்லா சமைப்பீங்க. சப்ஜெக்ட் என்னென்னா நீங்கள் நல்லா சமைப்பீங்களா நல்லா சமைக்க மாட்டீங்களாலாம் கிடையாது. நீங்கள் சமைச்சா டேஸ்ட் இருக்கா, நீங்கள் சமைச்சா பிஸ்னஸ் ஆகுதாங்கிறது தான்.
ம்.
ஹோட்டலுக்கு போனாக்கா பிஸ்னஸ் ஆகணும், வீட்டில் இருந்தாக்கா ஃபஸ்ட் கிளாஸாக சமைச்சிங்க நல்லா கூட ஒரு தோசை சாப்பிடணும், அதுதான் சப்ஜெக்ட்டு.
<laughs> சொல்லணும்.
அதுக்காக மூணாம் தேதி பிறந்தா அவங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னா இல்லை, இவங்ககிட்ட இருக்கிற டேஸ்ட்டை அவங்களை கம்பேர் பண்ணால் வராது. அர்த்தம் அதுதான். அப்போது இந்த தேதிக்கெல்லாம் அது உண்டு. இப்போ கையேந்தி பவன் வந்துட்டாங்கனாக்கா ரெண்டாம் நம்பர் வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பதினொன்று அந்த தேதியில் உள்ளவங்க கையேந்தி பவனுக்கு வந்துடுவாங்க.
பின்னாடியே விதி எண் ஏழு அவங்களுக்கு இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து வெறும் கையேந்தி பண்ணு வெறும் கையேந்தி பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்க ஸ்டார் ஹோட்டலில் வேலை செஞ்சு கூட வந்திருப்பாங்க, செஃப்பாக இருந்திருப்பாங்க.
ம். ம்.
இல்லைன்னா பெரிய ஹோட்டலில் இருபது வருஷம் சர்வீஸ் இருக்கும், அந்த சர்வீஸை இங்கே இறக்கி விடுவாங்க. அதெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் கையேந்தி பவன் வண்டியில் வச்சுருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. அதாவது அவங்களுக்கு வந்து அதில் வச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸை அங்கே இறக்கி விடுவாங்க. அவங்க டேஸ்ட் அடிக்க முடியாது. ஸோ அப்போ அல்டிமேட்டாக வந்து இந்த நம்பர் தான் இந்த குக்கு விஷயத்துலேயும் வந்துட்டு ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி ஒரு முதன்மையானது. உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் இவங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதில் அவங்க ஜெயிப்பாங்க. அப்போது நம்ம இதில் நம்ம புரிஞ்சுக்கிறது எல்லோரும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஹோட்டல் நடத்துகிறவங்க இந்த நம்பரை வச்சுக்கிறணும். உங்கள் நடத்துகிறீங்க ஹோட்டலில் உங்கள் கொக்குக்கு இந்த நம்பர் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும்.
ம்.
அதுதான் இப்போ சப்ஜெக்ட். நீங்கள் இது வரைக்கும் தான் எடுத்துக்கிறணும் ஹோட்டல் நடத்துகிறவங்க. அந்த டேட்டு உள்ள ஒரு குக்கு இருந்தாருனாக்கா அவருக்கு சமைக்கிற சமையல் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அவர் நல்லா டேஸ்ட்டு பண்ணணுன்னாக்கா உங்கள் ஹோட்டல் நல்லா ஓட போகுது. நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதில் இந்த ஹோட்டலில் நடத்துகிற வழிமுறை ஒரு ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்தேன். இதை யார் புதுசு ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம அட்வைஸ் கொடுக்க வேண்டாம்.
ஆமா.
புதுசாக தொடங்குறவங்களுக்கு இதெல்லாம் இந்த அட்வைஸை அவங்க எடுத்துக்கிட்டாக்கா நம்ம நிகழ்ச்சி மூலியமாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஃபாலோ பண்ணவே பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகிறதுக்கு இது ஒரு அவங்களுக்கு ஒரு வே.
Okay sir. இப்போ வந்து ஒரே பிறந்த தேதியா இருந்தாலும் பிரச்சனையே இல்ல. அவங்களுக்கு நல்லா டேஸ்ட்டா சமைக்க வருதா அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. டேஸ்ட்டா சமைக்க வந்தா மட்டும் தான் இந்த தொழில்லயே இருக்க முடியும். அப்படி இல்லன்னா அந்த நம்பரும் வந்து செட் ஆவல, டேஸ்ட்டாவும் சமைக்க வரல அப்படின்னா இதுக்குள்ள வர முடியாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஸோ முதர்ந்து நேயர்கள் வந்து பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. இவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அடுத்தடுத்த பதிவுல நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.